27 வயசுல ஒரு பொண்ணு, 32 வயசுல ஒரு பையன் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க வச்சுக்கோங்க. இப்போ அவங்க பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணும்போதே என்ன ஆகும், ஆல்ரெடி அவங்க 27 வயசு வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. அதாவது செட்டில் ஆகி கல்யாணம் பண்ணிக்கணும்னு 27 வயசு வரைக்கும் தள்ளி போட்டுற கல்யாணத்தை குழந்தை பிறக்கிறதையும் லேட் பண்ணாங்கன்னா 35 வயசுல அவங்களுக்கு பிறந்ததுன்னா ஸ்கூல் எத்தனை வயசுல கொண்டு போய் சேர்ப்பாங்க? அவங்க அப்பாவுக்கு 40 வயசு ஆயிடும். குழந்தை வந்து ஒரு 10 வயசுல அவங்க ஒரு பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் போறாங்க வச்சுக்கோங்க. கூட வந்து எங்களை மாதிரி பிளான் பண்ணாத இருக்க பேரண்ட் வருவாங்கல்ல, அப்ப அந்த குழந்தை பார்த்து என்ன சொல்லும்?
அப்போ டூயட் பாட மட்டும் ஆசை இருக்குது, முத்தா கொடுத்துக்க மட்டும் ஆசை இருக்குதா? டூயட் பாடும்போது ஏன் சார் நம்ம குழந்தைய பெற்றுக்கூடாது? அப்போ அந்த ஆசைகள் நமக்கு இருக்குல்ல, அது இயற்கை தானே. இப்போ நான்லாம் எனக்கு வந்து கூட பிறந்தவங்க 8 பேர்னு சொன்னால் என் பையனே கிண்டல் பண்ணுவான், அம்மா 8 பேராம்மா பெத்துது ஆயா? ஆமாம் பெத்துது. ஆனால் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுமா? இன்னைக்கு வீடு வந்துடுச்சியா, எல்லாம் வந்துடுச்சு, எனக்கு 3 வீடு இருக்குதுயா, 3 கார் இருக்குது, எல்லாம் இருக்குது. யோ உனக்கு
வைகை புயல் வடிவேல் ஒரு டயலாக் சொல்லுவார். ஆக்சுவலி எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் ஒரு டயலாக் சொல்லுவார் சார்.
எதனால இந்த குழந்தைய பிளான் பண்ணி பெற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து என்னோட கரியருக்காக ஃபஸ்ட்டு பிளான் பண்ணணும் அப்படின்னு பண்ணோம் சார்.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் தள்ளி போடணும்னு பிளான் பண்ணி?
ஃபஸ்ட்டு baby க்கு அந்த மாதிரி தள்ளி போடல. செகண்ட் baby க்கு வந்து 3 இயர்ஸ் கம்பல்சரி தள்ளி போட்டிருந்தோம்.
சார் நான் வந்து லவ் மேரேஜ் 21ல் ஆச்சு, இப்போ 29 ஆகுது சார். அப்போ தெரியாத வயசு, குழந்தை பெற்றுட்டே எப்படி வளர்க்குறது தெரில, ஒரு செட்டில்மெண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. 8 வருஷம் கழித்து வீடெல்லாம் கட்டி ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு எனக்கு இன்னொரு பாப்பா இப்போ 4 மாசத்துல இருக்கான்.
எதனால திட்டமிட்டு குழந்தை பெற்றுக்கணும்னு நினைச்சீங்க?
வைகை புயல் வடிவேல் ஒரு டயலாக் சொல்லுவார். ஆக்சுவலி எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் ஒரு டயலாக் சொல்லுவார் சார். அந்த பர்டிகுலர் டயலாக் வந்து இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். பேசிக்லி நான் வந்து I'm a researcher, I'm a doctorate in biotechnology, I'm a researcher. அந்த ஒரு க்யூரியாசிட்டியில் லைக் நான் நிறைய டேட்டாஸ் நான் கலெக்ட் பண்ணேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா there are 3 different types of planning. ஒன்று வந்து emotional planning, physical planning and financial planning.
Emotional planning, physical planning, financial planning. இதில் எந்த பிளான் பண்ணி நீங்கள் தள்ளி போட்டீங்க? இது மூணுக்குமா இல்லை இதில் முக்கியமாக ஃபினான்ஷியல்கா?
ஆக்சுவலி வந்து நான் அன்மேரிட் சார்.
ஓகே.
ஓகே, அதுதான் சொல்றேன் நான். அதுதான் நான் ஆரம்பத்துல நான் சொன்னது, எது இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுவோம்னு சொல்றது.
இல்லை நீங்கள் அன்மேரிடுங்கிறத இல்லை அன்மேரிடுன்னு டிக்ளேர் பண்ணிட்டு இப்போ ஃபேமிலியாக பிளான் பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்களா, இல்லை வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
அந்த மேரேஜ் பிளானை போகலாமா வேணாமான்னு வருஷக்கணக்காக திங்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி போனாலும் வந்து கிட்டுக்கு போகலாமா பிளான் பண்ணலாமா அது ஒரு ரிசர்ச்சாகவே நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆக்சுவலி
சரி, உங்களுக்கு எவ்வளோ வயசாகுது சொல்லுங்கள். சொல்லாமா இந்த மேடையில்?
சொல்லலாம் சார், பிரச்சனை இல்லை. I am 37 years old, I work for MNC company.
இன்னும் மேரேஜ் வேணுமா வேணாமாங்கிற ஒரு ரிசர்ச்சில் தான் இருக்கீங்க.
ஆமாம்
கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கிறத பிளான் பண்ணுவாங்க. கல்யாணத்தையே நீங்கள் ஒரு பிளானிங் ப்ராசஸில் போட்டு இன்னும் ரிசர்ச்சில் இருக்கீங்க.
குழந்தை பெற்றுக்கொள்வதை தள்ளி போடுவது சரின்னு ஏன் முடிவுக்கு வந்தீங்க?
baby பிளானிங் வந்து கண்டிப்பாக எல்லாரும் ஏன் பிளான் பண்ணுறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் தான் காரணம். கல்யாணம் பண்ணுறதே வந்து ஆக்சுவலாக ஒரு கிரெடிட் இண்டஸ்ட்ரி தான் அது. அப்புறம் கல்யாணம் முடிச்சு அன்னைக்கு 6 o'clock சொந்த பந்தமெல்லாம் போயிடுறாங்க. அடுத்த டே 1 ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, அன்னைக்கு வந்து எங்ககிட்ட ப்ளூ பிரிண்டே இல்லை.
ப்ளூ பிரிண்டா?
எஸ், அந்த லைஃபோட ப்ளூ பிரிண்ட் என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறோன்னே தெரியாது.
கத்தி போட மாதிரி பேசுறீங்களாம்மா? என்ன பண்ணோன்னே தெரியாது.
அண்ட்
வந்தாங்க, கல்யாணத்தை கட்டி வச்சாங்க, சாப்பிட்டாங்க, அரிசியை போட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க.
அது ஒரு ஒன் டே செரமனி தான். இப்போ இந்த ப்ளூ பிரிண்ட்லாம் எங்களுக்கு தெரிஞ்சா இன்னும் நாங்கள் ஃபினான்ஷியலாக பிளான் பண்ணலாம். இப்போ நான் ட்ரிச்சியில் இருந்தேன். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் நான் சென்னை வந்தேன். இப்போது சென்னையில் பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப் ஸ்டைலே டோட்டலாக வேறையாக இருக்குது. என்னால் ஒரு சின்ன ஊரில் நான் ஸ்பெண்ட் பண்ண மணியோ அல்லது நான் பிளான் பண்ண லைஃபையோ விட சென்னையில் எனக்கு எல்லாமே வந்து இது புது சிலபஸாக இருக்குது. எனக்கு எந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கு எக்ஸ்பென்சஸ் ரொம்ப கம்மின்றதை நான் சென்னையில் புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ஒரு 1 இயர் ஆகுது.
நீங்க குழந்தைய தள்ளி போட்டதுக்கு காரணம் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் நோக்கி நகரணும். திட்டமிட்டு குழந்தை பெற்றுக்கொள்வது ஏன்?
ஒரு பெண்ணாக நான் வந்து யோசிக்கிறது வந்து மூணு விஷயம்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
I married, என்னோட இணையர் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு physically I have to plan. So I'm started doing exercises, dieting, everything. And next வந்து mentally I have to prepare. So ரெண்டு பேருமே யோகா பண்ணுவோம், ட்ரெக்கிங் போவோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம் ரெண்டு பேருமே. ஸோ இது ஒரு ப்ரிப்பரேஷன் சார். தேர்ட் வந்து ஃபினான்ஷியல்.
இதெல்லாம் உங்களை ஃபிசிக்கலாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. எக்ஸாமுக்கு நம்ம படித்து பரீட்சை எழுதுற மாதிரி.
Not about exam, it's for my என்னோட ஓன் திங்காக பண்ணுறது. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் ஒர்க் பண்ணணும், வீடு பார்க்கணும், ஃபேமிலி பார்க்கணும், அந்த மாதிரி நெக்ஸ்ட் ஃபேஸ் போகிறேன். அடுத்து இன்னொரு ஃபேஸ் போகிறதுக்கு நான் I have to get ready இல்லை.
ஓகே, இப்போ ஃபிசிக்கல் பிளானிங்காக ட்ரெக்கிங், யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாம் தயார்படுத்திட்டீங்க. அடுத்த ஃபேஸ் வந்து படிக்கிறத ஆரம்பிச்சிட்டிங்க. குழந்தைய ஒரு அறிவாளியாக படிக்கிறதுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அடுத்து என்ன தயார்படுத்திக்கிறீங்க? எவ்வளோ வருஷம் எடுத்துக்க போகிறீங்க?
இப்போதைக்கு பிளான் சொன்னால் மேபி 1 or 2 years இன்னும் எடுத்துப்போம்.
நாங்கள் ஃபினான்ஷியலாக பொருளாதார உயர்வு அடையணும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உடல் ரீதியான ஒரு தயாராகணும். இந்த சொசைட்டிக்கும் எங்களை குழந்தைய ரெஸ்பான்சிபிளாக வளர்க்கணும்னா எங்களுக்கே அந்த ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு கற்றுக்கணுங்கிறாங்க.
ஓகே, அப்ப டூயட் பாட மட்டும் ஆசை இருக்குது, முத்தா கொடுத்துக்க மட்டும் ஆசை இருக்குதா? டூயட் பாடும்போது ஏன் சார் நம்ம குழந்தைய பெற்றுக்கூடாது? அப்போ அந்த ஆசைகள் நமக்கு இருக்குல்ல, அது இயற்கை தானே. இப்போ நான்லாம் எனக்கு வந்து கூட பிறந்தவங்க 8 பேர்னு சொன்னா என் பையனே கிண்டல் பண்ணுவான், அம்மா 8 பேராம்மா பெத்துது ஆயா? ஆமா பெத்துது. ஆனா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுமா? கடவுள் கொடுத்த வரம்னு வாங்க. கடவுள் கொடுத்தா ஏன் நான் பெத்துக்கினேன், அதை நம்ம கேலி செய்வோம். ஆனா நான் என்ன சொல்றேன், அதுதான் உண்மை. ஒரு பஸ்ல போகும்போது, வண்டியில போகும்போது அங்கங்க கருத்தரிக்கும் மையம், கருத்தரிக்கும் மையம், என்னய்யா இது? குழந்தைன்றது ஒரு சாதாரணமா வர வேண்டிய விஷயம். அவங்க என்ன பண்றாங்க, இது குழந்தை இல்லைன்னு போய் மாட்டிக்குது, ஏன்னா குழந்தை பிறக்கல, அப்ப எடு. அப்ப அந்த காலத்துல அந்த அணுக்கள் எவ்வளவு இருந்தது, போச்சு வந்தது.
இல்லை, நம்ம ஆயா தாத்தாலாம் அப்படி இல்லை. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து அந்த குரோமோசோங்களை நான் உள்ள செலுத்துறேன்றது அடுத்த வந்து எடுத்து நமக்கு செலுத்துறது வேணாம். பழைய மாதிரியே இருங்க, சந்தோஷமா கால நேரத்துக்கு நீ குழந்தைய பெற்றுக்கோ, தானா பிறக்கும். உனக்கு எதுக்கா கருத்தரிக்கும் ஐயா அங்கங்க? அதுக்கு காரணம் குறிப்பிட்ட வயசுல பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுங்க. இன்னைக்கு வீடு வந்துடுச்சியா, எல்லாம் வந்துடுச்சு, எனக்கு 3 வீடு இருக்குதுயா, 3 கார் இருக்குது, எல்லாம் இருக்குது. யோ உனக்கு மெயினானது இல்லையா?
அந்த அந்த நேரத்தில் குழந்தைய பெற்றுக்குங்க.
பெத்துக்கோங்க.
லேட்டாக பெற்றுக்கிட்டா வளர்க்க முடியாமல் சிரமப்படுவீங்கன்னு சொல்கிறீங்க.
இப்போ சார் ஆபீசர் ஆகணும்னு படிக்கிறானுங்க, உழுந்து உழுந்து படிக்கிறானுங்க. நீ கிளர்க்கா இருக்கும் போதே கல்யாணம் பண்ணிக்கினா நீ ஆபீசர் ஆகும்போது உனக்கு ஒரு 10 வயசு பையன் இருப்பான். நீ பரீட்சை எழுதியா? எழுதினா இது இந்த பரீட்சையை முதல்ல எழுதியா? இது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நீ வந்து குறிப்பிட்ட வயசுல கல்யாணம் பண்றாங்களா, அடுத்த ஸ்டெப்பு குழந்தைய பெத்துக்கோ. என்ன இருக்கு புரியறது?
சார், உடனே குழந்தை பெற்றுக்கிறதுங்கிறது தனக்கு கடமை முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க சார்?
எனக்கு ஒரு குழந்தை, 4 வயசு சார்.
என்ன வயசாகுது சார்? எவ்வளோ வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுக்கிட்டீங்க?
எனக்கு 42 வயசுல கல்யாணம் இருந்தது.
லேட் மேரேஜ் தான்.
Late marriage.
Okay.
நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது லேட்டாக இருந்தாலும் குழந்தை பிறக்கிறதையும் நீங்கள் லேட் பண்ணீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 27 வயசில் ஒரு பொண்ணு, 32 வயசில் ஒரு பையன் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ அவங்க பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணும்போதே என்ன ஆகும், ஆல்ரெடி அவங்க 27 வயசு வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. அதாவது செட்டில் ஆகி கல்யாணம் பண்ணிக்கணும்னு 27 வயசு வரைக்கும் தள்ளி போட்டுற கல்யாணத்தை குழந்தை பிறக்கிறதையும் லேட் பண்ணாங்கன்னா 35 வயசுல அவங்களுக்கு பிறந்ததுன்னா ஸ்கூல் எத்தனை வயசுல கொண்டு போய் சேர்ப்பாங்க? அவங்க அப்பாவுக்கு 40 வயசு ஆகிடும். குழந்தை வந்து ஒரு 10 வயசுல அவங்க ஒரு பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் போகிறாங்க வச்சுக்கோங்க.
ஆ.
கூட வந்து எங்களை மாதிரி பிளான் பண்ணாத இருக்க பேரண்ட்டு வருவாங்கல்ல, அப்போ அந்த குழந்தை பார்த்து என்ன சொல்லும், நம்ம அப்பாவுக்கு மட்டும் வெள்ளை முடி இருக்குது, வெள்ளை தாடி இருக்குது, அந்த குழந்தையோட என்னோட ஃப்ரெண்டோட அப்பா எங்கே இருக்காரே அப்படின்னு அந்த குழந்தை மனசுலேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும்.
ஆ. ம். ம். ம்.
வீட்டில் வந்து கேட்பாங்க, நீங்கள் ஏன்ப்பா இப்படி ஏஜ் ஆகும் அப்பா மாதிரி இல்லையே, நீங்கள் தாத்தா மாதிரி இருக்கீங்களேன்னு.
ம். இல்லை, வெள்ளை முடிக்காக குழந்தை பெற்றுக்கணுமா, இல்லை அவங்க வாழ்க்கையை திட்டமிட்டு அவங்க வாழ்றதுக்காக குழந்தை பெற்றுக்கணுமா?
வாழ்க்கைக்கு இல்லை, இது வாழ்க்கையில ஒரு அங்கம் சார். இங்க குழந்தை பிறக்கும் போதும் அதை நல்லபடியா வளர்க்கணுன்றாங்களே, அந்த குழந்தை மனசு நோகடிக்காமையும் வளர்க்கணும்ல.
ஸ்கூலுக்கு நான் தான் கொண்டு போய் விடுறேன் குழந்தைய. அவன் என்ன அப்பா தான் கூப்பிடுவான். என்ன மாதிரி இருக்கிற ஆளை தாத்தா தான் கூப்பிடுறான்.
அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஏர்லியராக மேரேஜ் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ஏர்லியராகவே நீங்கள் குழந்தை பெற்றிருந்தீங்கன்னா இன்னும் அந்த குழந்தையோட நீங்கள் அதிக நாள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்குமேன்னு கேட்குறாங்க.
முதல்ல அவங்க லைஃப் நல்லா வாழணும். கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அனுபவிச்சு திருப்தி ஆயிட்ட பிறகு 2 பேருமே யோசனை பண்ணணும். சரி அடுத்த விஷயத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்கு யோசனை பண்ணாதான் அது நல்லா இருக்கும், கடைசி வரைக்கும் நல்லா இருக்கும்.
ரொம்ப தெளிவாக புரியுது. முதல்ல நாங்கள் வாழ்ந்து எங்கள் சந்தோஷம் என்னன்னு புரிஞ்சுக்கிறோம், அப்புறமா குழந்தைய பெற்றுக்கிட்டு உனக்கு வந்து எல்லாத்தையும் செய்கிறோம். அடுத்து கொடுங்க, சொல்லுங்க.
சார், baby வந்து பிளான் பண்ணி பெற்றுக்கணுன்றது வந்து ஃபஸ்ட்டு ஃபினான்ஸ்ன்றது செகண்டரி தான் சார். என்னை பொறுத்த வரைக்கும் எமோஷனல் பாண்ட் ஃபஸ்ட்டு கிரியேட் ஆகணும். அந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு அஷூரிட்டி இருக்கணும். நான் உன் கூட தான் நான் இருப்பேன், என்ன ஆனாலும் சரி நான் உன் கூட சேர்ந்து நான் போராட ரெடி அப்படின்றத தாட் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து baby நல்லாவே இருக்கும்.
எங்களுக்கு 6 மந்த்தில் baby இருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே ரிலேட்டிவாக இருந்தோம், ஃப்ரெண்ட் ஆனோம், லவ் பண்ணோம், அப்புறம் கல்யாணம் பண்ணோம். அதனால சீக்கிரமாக பெற்றுக்கிட்டோம்.
அப்போ நீங்கள் இந்த பக்கத்தில் வந்து உட்காரணும், எல்லாமே உங்களுக்கு இயற்கையாக நடந்து இதெல்லாம் முடிஞ்சிச்சு.
இல்லை இல்லை சார், இப்போ என் குழந்தை வந்து எங்கேயாச்சும் கூப்பிட்டு போனோம், எங்கேயாச்சும் போனோம்னா கூட எனக்கு வந்து காரில் போனால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் அந்த மாதிரி போக முடியல. அதனால நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன், இது இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் தள்ளி போட்டுக்கலாமா அப்படின்னு நினச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து எல்லா எமோஷன்ஸும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து ஷேர் ஆகணும்.
சார் இல்லை சார், எங்களுக்குள்ளே ஏகப்பட்ட சண்டை வந்தது இந்த பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா. நான் இவரை கவனிக்க முடியல, இவர் வந்து எனக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கல, குழந்தைய தான் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஸோ எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த மூட் ஸ்விங்ஸ் வந்துடும். இவனுக்கு நம்ம பிடிக்கலையோ, ஒரு பாப்பா தான் பிடிச்சிருக்கோ, ஒரு நம்ம மாறிட்டோமோ, நம்ம அசிங்கமா இருக்கோமோ, எனக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வந்துருச்சு. லவ் மேரேஜ் பண்ணும்போது ஓகே, இவன் அப்போல்லாம் நம்மள அப்படி பண்ணியிருக்கிறான், நல்லா கவனிச்சிருக்கிறான், மேபி பாப்பாவால அந்த அந்த ப்ரியாரிட்டி போகுது போல இருக்கு நான் நினச்சிக்கிட்டேன். இன்கேஸ் இது வந்துட்டு அரேஞ்ச் மேரேஜில் இது நடந்ததுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் சார். மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கல அப்படியே ஒரு மாதிரி பேசி பெரிய ட்ராமாவே ஆகிடும், நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
இப்போ அவங்க சொல்றாங்க லவ் பண்ண எனக்கு குழந்தை பிறந்துச்சு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நத்திங் நத்திங். அவங்க லவ்வோட கிஃப்ட் சார் அது. அந்த குழந்தைய பார்க்கும்போது டேய் அது ஒன்ன மாதிரியே இருக்குடா, ஏய் இது அவ்வளோ மாதிரியே இருக்கு, அவ்வளோ மாதிரியே இருக்கு அப்படி சொல்லும் போது அது ஒன்று சொல்லுவாங்க. இன்கேஸ் இன்னும் கொஞ்சம் ஃபியூச்சர்ல குழந்தை பிறந்து வளர்ந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது அப்பா அம்மாக்குள்ள சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது ஏ உங்க அப்பாட்ட அதை சொல்லு, ஏ உங்க அம்மாட்ட சொல்லு, நீ சொன்னாதான் அவ கேட்பா. அந்த குழந்தை ஒரு கேட்வேவா இருக்கும் அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு. ஸோ அந்த குழந்தை வந்து இவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. இவங்க தான் இவங்க மனசளவில் இவங்களை மெச்சூரிட்டியாக கொண்டு வரணுமே தவிர குழந்தைய ஒரு காரணமா சொல்றாங்க.
அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறாங்க, அந்த டக்குன்னு கல்யாணம் பண்ண உடனே அந்த 3 மாதத்துக்குள்ளே அவங்களுக்குள்ள என்னதான் இருக்குது, ஓப்பனாக சொல்லலாம் செக்ஸை தாண்டி என்ன இருக்குது, எந்த எமோஷனும் ஷேர் பண்ணல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் அங்கே போயிட்டு இருந்துட்டு வந்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா 2 பேருக்குள்ள ஒன்றுமே இருக்காது.
ஓ, நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க. நாங்கள் வந்து ஏற்கனவே பழைய கல்யாணம் பண்ணதுனால எங்கள் வாழ்க்கை புரிதலோடு இருக்குது. அதனால அரேஞ்சு மேரேஜ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக பொறுமையாக குழந்தை பெற்றுக்குன்னு சொல்ல வரீங்க.
பொறுமையாக பண்ணுறது நல்லது. அட்லீஸ்ட் ஒரு 1 இயர் ஆச்சு தள்ளி போட்டு பண்ணுறது நல்லதுன்னு சொல்கிறேன் சார்.
இவங்கள மாதிரியே நானும் யோசிச்சேன். ஒரு 1 இயர் போஸ்ட்போன் பண்ணலாம், நம்ம லைஃப்பில் கொஞ்சம் எக்கனாமிக்கல் ஸ்டெபிலிட்டி கொஞ்சம் வரும் அப்படிலாம் நினச்சி பண்ணேன். 10 வருஷம் கழிச்சு தான் எனக்கு குழந்தையே பிறந்தது. அந்த 10 வருஷம் நான் எப்படி சொசைட்டியை ஃபேஸ் பண்ணியிருப்பேன். நானும் என் கணவரும் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தோம். கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு வந்தோம். அந்த குரோமோசோம் அனாலிசிஸ் அப்படின்றது தான் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கும் போயிட்டு வந்தோம். இதுக்கு மேலே எங்களுக்கு குழந்தைன்ற வரம் இல்லைன்னு நினச்சி விடும்போது அது எப்படி தானாக கன்சீவ் ஆகி இன்னைக்கு என் டாட்டர் PhD பண்ணுறா சார். ஆனால் பார்த்தீங்கன்னா என் கூட ஒர்க் பண்ணுற அத்தனை பேரும் அடுத்த ஜெனரேஷன், அதாவது அவங்க பேரன் பேத்தியை கொஞ்சம் ஸ்டேஜில் என் பொண்ணு படிச்சுட்டு இருக்கா. இந்த 25 பேரால தான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் IVF centre ஒரு சாதாரண கிளினிக் மாதிரி ஓப்பன் ஆகியிருக்கு. அதுக்கு காரணம் இந்த 25 பேர் தான் சார் நான் சொல்லுவேன்.
திட்டமிட்டு குழந்தையை பெற்றுக்கொள்வது தேவையில்லை அப்படின்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க?